Bigg Boss season எயிட்ல இந்த வாரம் ராணவும் மஞ்சரி அவர்கள் தான் வெளில போயிருக்காங்க. என்னப்பா இந்த வாரமும் டபுள் எவிக்ஷனா அப்படின்னு எல்லாருமே இப்போ ஆச்சரியத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா raanav கண்டிப்பா ஃபைனல் வரையும் வருவாருன்னு அவர் நம்பினாரோ இல்லையோ, பலரும் அவர் கண்டிப்பா லாஸ்ட் ஃபைனல் வரையும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை யாருமே எதிர்பார்க்காத வகையில மஞ்சரியும் எவிக்ட் ஆகிட்டாங்க, ராணவும் எவிக்ட் ஆகிட்டாங்க. Bigg Boss Season eight நிகழ்ச்சியில கடந்த சில வாரமாவே டபுள் எவிக்ஷன் தான் நடந்துகிட்டு இருக்கு. சத்யா, ஆர்ஜே ஆனந்தி, தர்ஷிகா, ரஞ்சித், ஜெஃப்ரி, அன்ஷிதான்னு மூணு வாரங்கள்ல எலிமினேட் செய்யப்பட்ட நிலையில இந்த வாரம் மஞ்சரி, raanav, ரயான், அருண், விஷால், ஜாக்லின், பவித்ரா, தீபக்னு எட்டு பேர் இருந்தாங்க. தீபக், அருண், விஷால், ரயான் எல்லாருமே அதிக வாக்கு பெற்றதுனால எலிமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி மஞ்சரி, பவித்ரா, ஜாக்லின் எல்லாரும் கம்மியான வாக்குகளை வச்சிருந்ததுனால இவங்கள இருந்து யாராவது எலிமினேட் ஆவாங்க ரெண்டு பேர் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ எதிர்பாராத விதமா ராணவும் மஞ்சரியும் எலிமினேட் செஞ்சிருக்காங்க. இது ரொம்பவுமே ட்விஸ்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே வைல்ட் கார்டு போட்டியாளரா உள்ள வந்தவங்க தான். இந்த சீசன்ல ஆறு வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் வந்திருந்தாங்க. அவங்கள அஞ்சு பேர் இப்போ எலிமினேட் ஆயிட்டாங்க. இன்னும் ரயான் மட்டும்தான் எஞ்சி இருக்காரு. Bigg Boss Season eight title ஜெயிக்கும் கனவோட இருந்த மஞ்சரியும் ராணவும் ஒரே வாரத்துல எலிமினேட் ஆகியிருக்கிறது ரெண்டு பேருக்குமே பேரதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் raanav கப்பு ஜெயிப்பேன் அப்படின்னு ரொம்பவுமே கனவோட இருந்தாரு. ஸோ இன்னுமே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.